ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நம்பர் நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னாக்கா, தந்தூரி சிக்கன் தான் நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு. தந்தூரி சிக்கன் வந்து அடுப்பில் சுடுறது. ஸோ நெருப்பில் வந்து அடுப்புக்கல்லில் நெருப்பில் சுடுறது. நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக சிம்பிளாக வந்து ஃப்ரை பண்ணல செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து சிக்கனை எடுத்து க்ளீன் பண்ணி ஜஸ்ட் பீஸ் போன்லெஸ் பண்ணி வச்சுருக்கோம். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது மேலே வந்து மிளகுத்தூள் போடுறோம், இல்லாமல் எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்றோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் சிக்கன் பவுட்ரு, தயிர், உப்பு எல்லாம் போட்டு நம்ம வந்து மிளகுத்தூள் எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே வந்து கவர் பண்ணிடுவோம். மூடி போட்டு ஸோ ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருவோம். வச்சுட்டு எடுத்து அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பேனில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து போட்டு நம்ம வந்து ஃப்ரை பேனில் வந்து திருப்பி திருப்பி எடுத்து போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சூடு பண்ணி ஸோ ரோஸ்ட் பண்ணி நல்லா வேக வச்சு ஸோ எடுத்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதுக்கு மேலே வந்து நமக்கு தேவையான சாஸ் வேணால் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இது சில்லி சட்னி இல்லைனாக்கா வந்து இந்த மாதிரி ரெட் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, க்ரீன் சட்னி, இது மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி அது கூட தொட்டு சாப்பிட்லாம். சிக்கனை தொட்டு சாப்பிட்லாம். ஸோ அப்படியும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி சட்னி பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம சாப்பாடு கூட வேணும் அப்படின்னாலும் சாப்பிட்டுக்கலாம். மெயின் நான் வந்து பூண்டு பவுட்ரு போட்டிருக்கேன். கார்லிக் பவுட்ருன்னு வரும், அது அந்த பவுட்ரு போட்டிருக்கேன். ஸோ நிறையா சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஸோ அதனால் வந்து நான் வந்து பவுட்ரும் சேர்த்துருக்கேன். ஸோ அதுவும் சேர்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும் ஒரு 1 ஹவர். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ நமக்கு தேவைன்ற மாதிரி நம்ம வந்து சட்னி கூடயோ இல்லை சாப்பாடு கூடயோ இல்லை பண்ணு வாங்கிட்டு வந்து பர்கர் மாதிரி அதுக்குள்ளே வச்சு நம்ம வந்து ஸ்லேஸு வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய் இந்த மாதிரி ஸ்லேஸாக கட் பண்ணி உள்ளே வச்சு பர்கர் மாதிரியும் சாப்பிட்லாம், சாப்பாடு கூடமும் சாப்பிட்லாம். வாங்க, இப்போ நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிக்குவோம். இதான் ஃப்ரை பண்ண நம்ம எண்ணெய் காய வச்சு ரெடி பண்ணது. இப்போ வந்து லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஏன் அப்படின்னா அது கூட வந்து பிடிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஸோ இது மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்து வச்சு எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இதே நம்ம திருப்பி திரும்ப திருப்பி போட்டு திரும்பியும் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வெந்த பிறகு எடுத்து தான் நம்ம சாப்பிட்ணும். ஸோ நீங்கள் வந்து பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க, இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க சாப்பாட்டில். ஸோ உடம்புக்கு நல்லது. சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் நடங்க, அதுவும் உடம்புக்கு நல்லது. நீங்கள் எந்த சாப்பாடு செஞ்சாலும் இது மாதிரி வந்து நிறையா வந்து இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. பூண்டு நிறையா எடுத்துக்குங்க. பூண்டு நிறையா எடுத்து சாப்பிடுங்க, சேர்த்துங்க சாப்பாட்டில், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் நடங்க, உடம்புக்கு நல்லது. ஸோ நீங்கள் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் சரி, கடை சாப்பாடாக இருந்தாலும் சரி, வீட்டு சாப்பாடாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் நடங்க, உடம்புக்கு நல்லது. பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. ஓகே மக்களே, வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இதுதான் தந்தூரி சிக்கன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்களும் வந்து வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அது உங்களை மாதிரி யோசிக்கிற ஆளுக்கு, ஸோ உங்களை மாதிரி எல்லாருக்கும் வந்து சொல்லணும், தெரியப்படுத்தணும் அப்படின்றக்காகத்தான் நம்ம சேனல் எல்லா ஃபுட்டுமே இருக்கணும் அப்படின்றக்காக நம்ம போட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சாப்பாடும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து நம்ம வந்து வீட்டில் சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்து நீங்கள் செய்யணும் அப்படின்றக்காக நம்ம ஃபுல் வீடியோ போடுறோம். இது மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். ஸோ மேக்டோன் சிக்கன் அப்படின்றத போட்டிருப்பேன், பர்கர் எப்படி செய்யலாம் அப்படின்னு. அந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தாவே தெரியும். ஸோ நீங்கள் ஈஸியாக செய்யலாம். அது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பார்க்காத பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப எடுத்து போட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. 3 போட்டோம், நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கலருக்கு வந்தோன்னே நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றணும். மாற்றும் போது நமக்கு வந்து நம்ம வந்து எந்த இதில் இப்போ பண்ண போகிறோமோ, வைக்க போகிறோம் சட்னியா இல்லை அப்படின்றத இப்போ முன்னாடியே பார்த்து எடுத்துகிட்டு, சட்னியாக இருந்தால் நீங்கள் அந்த சட்னி இதுலேயே வந்து நீங்கள் சுட சுட அந்த சட்னிலேயே வந்து நீங்கள் வந்து ஓரமாக வந்து இதை வச்சு, ஸோ எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும் சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்குவோம், வாங்க பார்க்கலாம். இது இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணதை வந்து நம்ம வந்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றுறோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம ஏற்கனவே தந்தூரி சிக்கன் நிறையா போட்டிருப்போம். ஸோ இங்கே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஃபுல் வீடியோ. ஸோ பார்க்காத பாருங்கள். ஓகே மக்களே, பாய்.